கும்பகோணம் அருகே சுவாமிமலையில் நடைபெற்ற தைப்பூச திருவிழா கொடியேற்ற நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் நான்காம் படை வீடான சுவாமிமலை கும்பகோணம் அருகே அமைந்துள்ளது. பிரபவ முதல் அட்சயம் முடிய அறுபது தமிழ் ஆண்டுகளுக்கான தேவதைகள் அறுபது படிக்கட்டுகளாக அமையப்பெற்ற கட்டுமலை கோயிலாகும். தந்தை சிவபெருமானுக்கு ஓம் எனும் பிரணவ மந்திர பொருளை குருவாக இருந்து முருகப்பெருமான் உபதேசித்த பெருமை பெற்றது இத்தலமாகும். எனவே இத்தலத்தில் முருகப்பெருமான் சிவகுருநாதன் என்றும் சுவாமிநாதன் என்றும் பக்தர்கள் போற்றுகின்றனர். இத்தகைய சிறப்பு பெற்ற நான்காம் படை வீடான சுவாமிமலையில் ஆண்டுதோறும் தைப்பூச திருவிழா பத்து நாட்கள் சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டிற்கான தைப்பூசத்தை முன்னிட்டு மலைக்கோவிலில் உள்ள கொடிமரம் அருகே சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தெய்வானை மற்றும் விநாயகர் சண்டிகேஸ்வரருடன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளியதை தொடர்ந்து கொடிமரத்துக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மங்களவாதியங்கள் முழங்க கொடியேற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மலைக்கோவிலிலிருந்து உற்சவ மண்டபத்துக்கு சுப்பிரமணிய சுவாமி எழுந்தருளினார். விழா நாட்களில் காலை மாலை இரு வேளைகளிலும் பல்வேறு வாகனங்களில் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. விழாவின் ஒன்பது நாளான பத்தாம் தேதி தேரோட்டம் நடைபெறுகிறது. விழாவின் பத்தாம் நாளான பதினொன்றாம் தேதி தைப்பூசம் அன்று வெள்ளிமயில் வாகனத்தில் சுவாமி வீதி உலாவும் காவிரியில் தீர்த்தவாரியும் நடைபெறுகிறது. விழாவிற்கான ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலைத்துறை உதவி ஆணையர் உமாதேவி மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், உபயதாரர்கள் செய்து வருகின்றனர்.
முருகனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, வேல் முருகனுக்கு.
இதேபோல் தமிழகத்தில் பெயர் பெற்ற சிவாலயங்களில் ஒன்றான நெல்லை நெல்லையப்பர் திருக்கோவிலில் தைப்பூச திருவிழா கொடியேற்றத்துடன் வெகு விமர்சையாக தொடங்கியது. தொடர்ந்து பனிரெண்டு நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவின் நான்காம் திருநாளில் சுவாமி நெல்லையப்பர் காந்திமதி அம்மன் வெள்ளி ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி பஞ்சமூர்த்திகளுடன் திருவீதி உலா நடைபெறுகிறது. பத்தாம் திருநாள் அன்று சுவாமி அம்மன் தாமிரபரணி நதிக்கரைக்கு எழுந்தருளி தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறுகிறது. தொடர்ந்து பதினோராம் திருநாள் அன்று சவுந்தர சபையில் சவுந்தர சபாபதி காந்திமதி அம்மனுக்கு திருநடன காட்சியளிக்கும் உற்சவமும், பதிமூன்றாம் தேதி திருநாளன்று பொற்றாமரை குளத்தில் சுவாமி அம்மன் தெப்ப உற்சவமும் நடைபெறுகிறது.